அடுத்து வந்து வெத்து இருமல் அப்படின்னு வரும். சளி வராது, வெறுமனே லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே இருப்பாங்க, சளி வராது. இது வந்து எதனால் வருதுன்னா கல்லீரல் சூடானனால. நீங்கள் உணவு சாப்பிட லேட்டாகலாம், தண்ணி குடிக்காமல் இருக்கலாம், இதனால் கல்லீரல் சூடாயிரும். சூடானனால இந்த வெத்து இருமல் வரும். இதற்கு வந்து நல்லா உணவை சாப்பிடணும், தண்ணி நல்லா குடிக்கணும், கண்ணை ஒரு நே பத்து நேரம் கழுவணும். கண்ணை தொட்டு தொட்டு தண்ணியை விட்டு பத்து நேரம் கழுவணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கல்லீரல் வந்து குளிர்ச்சி அடையும். குளிர்ச்சி அடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இருமல் குறையும். உணவை சரியான நேரத்தில் சாப்பிடணும், கூட ரெண்டு நேரம் பிரித்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா குடிக்கணும், கண்ணை கழுவணும். இப்படி சாப்பிட்டு இப்படி செஞ்சீங்கன்னா இது கல்லீரல் வந்து குளிர்ச்சி அடையும், இந்த இருமல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கும் நான் சொன்ன மருந்துகள் வந்து இந்த இருமல் குல மருந்துகள் வந்து பயன்படும். அதுக்கு நிறையா மருந்துகள் இருக்குது, பயன்படும். தாய் திரவ மருந்துகள் இருக்குது, கண்டங்கத்திரி, ஆலாதுரை, யூக்கலிப்டஸு, கருந்துளசி. இதனுடைய சாறுகள் வந்து ஹோமியோபதி மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லை வேறு வேறு பேரில் இருக்கும். ஓசிமம் சந்தாகானம், சோலானம் சந்தாகானம், ஜஸ்டிசியா அடாதோட யூக்கலிப்டஸு அப்படின்னு சொல்லி நாலு மருந்தையும் வாங்கி ஒரு முப்பது முப்பது எம்எல் வாங்கி எல்லாத்தையும் பத்து பத்து ட்ராப்ஸ், மொத்தம் நாற்பது ட்ராப்ஸு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு ரெகுலராக சளி இருக்கிறவங்க குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம், ஆறு நேரம், ஏழு நேரம் குடிக்கலாம். குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட சளி, ஆஸ்துமா, வீசிங், எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இந்த இது வந்து கொண்டு வந்துடும். இதையும் பயன்படுத்தலாம். இது நீங்கள் வாங்க முடியல அப்படின்னா எங்ககிட்ட கிடைக்கும். நூறு எம்எல் வந்து நாங்கள் கொரியர் சார்ஜோடு ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம். அது உங்கள் ஃபேமிலியில் ஃபுல்லாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே வரும். இதுக்கு எக்ஸ்பிரி டேட் கிடையாது. ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆளுக்கு மட்டும், உங்கள் வீட்டில் ஒரு ஆளுக்கு மட்டும், உங்களுடைய தந்தைக்கோ தாய்க்கோ இல்லை குழந்தைகளுக்கோ ரொம்ப இதாக இருக்குது, சளி வெளியே வர மாட்டேங்குது அப்படின்னா அந்த ட்ராப்ஸை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா மூணு மாதம் நாலு மாதம் வரும். அதுவும் நம்ம சளி நிப்பாட்டினோன்னே நின்றுட்டுனா நிப்பாட்டிக்கலாம், அந்த மருந்தை வச்சுக்கலாம். பிற தேவைப்படுற நேரம் காய்ச்சல் வந்து சளி வருதுன்னா அந்நேரம் நம்ம எடுத்துக்கலாம். இது தும்மலுக்கும் கேட்கும், அடுக்கு தும்மலுக்கும் இது கேட்கும். நாங்கள் இந்த மா நாலு மருந்தில் கியூ மருந்தில் நான் முதல்ல சொன்னேன்ல, டீரோசரஸ், சபடில்லா, சாம்புகஸ், ஆன்டிமோனி டாட்டு, இந்த மாதிரி அசானிக் ஆல்பம், இந்த மாதிரி சளியை வெளியே கொண்டு வரக்கூடிய மருந்துகள், பிரயோனியா, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே இந்த க்யூவில் கலந்து தான் தருவோம். ஓகே, க்யூ மட்டும் நீங்கள் நாலு மர க்யூ மட்டும் வராது, அது டைலியூஷன் கலந்து வரும். நல்ல ரிசல்ட் வரும். எப்பேற்பட்ட ஆஸ்துமானாலும் சரி பண்ணும். இதுதான் இருமலை வெளியே, சளியை வெளியே கொண்டு வர்றது, இருமலை போக்கக்கூடியது. ஒன்று, நுரையீரலில் சளி இருந்தால் இருமல் வந்து சளி வெளியே வரும். இன்னொரு இருமல் வெத்து இருமல், இது கல்லீரல் சூடானால வரக்கூடிய இருமல். இந்த இருமலுக்கு வந்து நீங்கள் கூட நேரம் ரெண்டு நேரம் சாப்பிடணும், தண்ணி நல்லா குடிக்கணும், கண்ணை கழுவணும். இந்த மருந்துகளையும் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வெத்து இருமல் உங்களை விட்டு போயிடும். அது.